எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
பார்லி கஞ்சி தான் செஞ்சு காட்ட போகிறேன். பார்லி கஞ்சி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். காலையில் முத நாள் நைட்டே வந்து நம்ம வறுத்து ஊற போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்டி வந்து சூடாயிட்டிருக்கு. நான் ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் பார்லி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து சட்டியில் போட்டு வறுத்துக்கலாம். சட்டி நல்லா சூடாயிருச்சு. பொதுவாக வந்து இந்த பார்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. இதில் வந்து பேசிக்காக வந்து சுகர் இருக்கிறவங்க கூட இது சாப்பிட்லாம், சுகர் இல்லாதவங்களும் சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டா வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். நார்மலாக வந்து இப்போ வயிறு வலியாக இருக்குது, ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா வயிற்று வலி, ஏதாவது வயிற்று புண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்லி வந்து ஆற்றும், ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக ஏதாவது கஞ்சி சாப்பிடணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி காலையில் சாப்பிட்லாம். அதாவது சண்டே அன்னைக்கு இந்த மாதிரி சாப்பிட்லாம். சண்டே மத்தியானம் ஸ்பெஷலாக சமைப்பீங்க, காலையில் எதுவும் அதிகமாக வேணாம், சாப்பாடு அதிகமாக வேணாம், ரொம்ப ஹெவியாக வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிட்லாம். இதுலேயே வந்து வெஜிடபிள்லாம் போட்டு ரவா உப்புமா மாதிரி கூட செய்யலாம். அது ஒரு நாள் நான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் நல்லா வந்து அதை நல்ல ஒரு நார்மலாக ஒரு மீடியமாக வறுத்துட்டு அதை வந்து நல்லா ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு குடிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற வைங்க. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஊற வச்சதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை கூட குடிக்கலாம், ரொம்ப நல்லது. காலையில் வெறும் வயிற்றுல இந்த தண்ணி குடிக்கலாம், அவ்வளோ நல்லது, நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ வந்து இதை ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு காலையில் நம்ம பார்க்கலாம் கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டைரெக்டாகவும் வந்து கஞ்சி பண்ணலாம், ஆனால் இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ காலையில் வந்து வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறிடுச்சு. இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து சாப்பிட்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பார்லி வந்து பயங்கர பெருசு பெருசாக நல்லா ஊறி இருக்கும். இந்த மாதிரி ஊறணுன்னா நம்ம வந்து கஞ்சி பண்ணோம் அப்படின்னா வயிறு எதுவும் ட்ரபிள் பண்ணாது. பொதுவாக வந்து எதுவுமே வந்து ஊற வைக்கிறது, அதாவது பருப்பாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஊற வச்சு சமைச்சோம் அப்படின்னா அது வயிறு ட்ரபிள் பண்ணாது. ரொம்ப அந்த அதோட சத்துக்கள் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும் உடம்புல. ஸோ இப்போ வந்து இதை வடிகட்டிட்டு நம்ம வந்து குடிச்சுக்கலாம். ஏதாவது ஒரு வடிகட்டி வச்சு வடி வடிகட்டிட்டு குடிச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் வேக வைக்கிறதுக்கு இதில் கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து இதை வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு விசில்லேருந்து மூணு விசிலுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ குக்கரில் வந்து விசில் வச்சு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெந்திருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் தான் வந்து நம்ம வந்து இது வந்து போட்டு நல்லா நம்ம கொஞ்சம் கஞ்சி மாதிரி கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இது வந்து ஆற வச்சு நம்ம அரைக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி மாதிரி இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நம்ம வந்து இது வந்து குடிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு உப்பெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரு ரொம்ப கம்மியாக தான் உப்பெல்லாம் சேர்க்கணும். நான் வேக வைக்கும் போது உப்பு வந்து நான் போடலை. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நல்லா வந்து கஞ்சியாக தயாராகிடுச்சு பாருங்கள். காலையில் வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது துவையல் ஏதாவது வந்து தொட்டுக்கலாம். ஆனால் அந்த கஞ்சியே போதும், சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து என்னைக்காவது வந்து சண்டே அன்னைக்கு காலையில் சமைக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கஞ்சி நீங்கள் செய்யலாம், பார்லி செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சும்மா சண்டே அன்னைக்கு தான் சாப்பிடணும்னு இல்லை. ஒரு ஃபீவராக இருக்கும், உடம்பு முடியலன்னா கூட அது சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தாக இருக்கும். ஸோ சாப்பிட்டு பாருங்கள். நான் ஒன்று ஒன்று நாள் ஒன்று ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.